Hello friends, welcome to our channel Mahis Tips.
உங்களோட தோசைக்கல்லில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை தூவி விடுறதுனால உங்களுக்கு நிறையா டைம் வந்து சேவ் ஆக போகுது. அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த டிப்ஸ் மட்டும் இல்லை, நான் கிச்சன் சம்மந்தப்பட்ட நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துருக்கிறேன். கல் உப்பை வந்து தோசைக்கல்லில் வந்து ஃபுல்லாக தெளிச்சு விட்டுக்கோங்க. அதாவது எங்கே ரொம்ப கருப்பு அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிறையவே கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டதுக்கு அப்புறமா வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சா போதும். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு உப்பு போடாதீங்க, உப்பு வேகமாக கருகி போயிடும். ஸோ உப்பு வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு dosai கரண்டியால் அந்த உப்பை வந்து நல்லா நாலா பக்கமும் நீங்கள் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சும்மா நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி தேய்ப்போம் பார்த்தீங்களா தோசைக்கல்லில், சேம் அதே ப்ராசஸ் தான். நம்ம தண்ணிக்கு பதிலாக உப்பு போட்டுக்கிறோம். இப்படி நீங்கள் உப்பு போட்டு தேய்க்கும்போது தோசை கல்லில் இருக்க நாள் பட்ட அழுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது dosai வந்து மொறுமொறுனே சில டைமில் வராது. அதுவும் இந்த சைடில் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் dosai ஊற்றும் போது dosai நீங்கள் எடுத்தீங்கன்னா பிஞ்சு போய் வரும், dosai நல்லாவே எழாது. நீங்கள் இந்த மாதிரி உப்பு போட்டு தேய்ச்சி விட்டுட்டு dosai ஊற்றும் போது dosai நல்லா முருகலாகவும் வரும், எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் dosai கரண்டியை வச்சு கல் கூட வந்து போராட வேணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இதனால் உங்களுக்கு டைமும் நிறையா சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நான் வந்து ஃபுல்லாக உப்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ உப்பு கலர் வந்து லைட்டாக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த டைமில் வந்து உப்பு வந்து கீழே கொட்டிடுங்க. உப்பை எடுத்து கீழே கொட்டிட்டு ஏதாவது ஒரு கிளாத்தோ டிஷ்யூ பேப்பரோ வச்சு நீங்கள் க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு நீங்கள் இப்போ வந்து dosai ஊற்றுனீங்கன்னா dosai வந்து சூப்பராக எழும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு dosai ஊற்றி காமிக்கிறேன். நான் ஃபுல்லாக தொடச்சி முடிச்சிட்டேன். இந்த மாவு வந்து ஒன்லி ரேஷன் அரிசி மட்டுமே போட்டு அரைச்ச மாவு. இந்த மாவுலேயே வந்து பாருங்கள், dosai வந்து நல்லா முருகலாக எழுந்திருக்குது. அது மட்டும் இல்லை, பொதுவாகவே ரேஷன் அரிசியை நம்ம போட்டு அரைச்சோம் அப்படின்னா dosai வந்து உங்களுக்கு ஒட்டிட்டு வரும். நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு தேய்ச்சி dosai ஊற்றுனீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட அரிசியில் வந்து நீங்கள் மாவு அரைச்சிருந்தாலும் சூப்பராக எழுந்து வரும். பாருங்கள், நான் dosai ஊற்றிட்டேன். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஒட்டிகிட்டு இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், dosai ஊற்றின உடனே கரண்டியை வச்சு சைடில் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி குத்தணுங்கிற அவசியமே இல்லை. வெந்ததுக்கப்புறம் dosai தானாக வந்து மேலே வருது. ஸோ நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து வீட்டில் வந்து நம்ம நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கான டானிக் நிறைய யூஸ் பண்ணிகிட்ருப்போம். திடீர்னு நம்ம அவசரத்தில் எடுக்கும்போது எந்த டானிக் என்னன்னு நமக்கு தெரியவே தெரியாது. என்ன ரீசன் பார்த்தா டானிக் வந்து எவ்வளோ எம்எல் கொடுக்கணும் என்னங்கிறது நம்ம கீழே தான் எழுதி வச்சுருப்போம். நம்ம ஒரு ட்ரேயில் வந்து அடுக்கி வச்சுருப்போம் டானிக் பாட்டிலெலாம். அப்போது வந்து எந்த டானிக்கு எந்த குழந்தைக்கு கொடுக்கணுங்கன்னு நமக்கு தெரியாது. வீட்டில் 2 குழந்தைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு மார்க்கர் இல்லை ஏதாச்சும் ஒரு பென் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டானிக் ஒரு மூடியில் வந்துட்டு எவ்வளோ எம்எல் கொடுக்கணும், எந்ததுக்காக கொடுக்கணும், அதாவது சளி கொடுக்க வேண்டியதா, ஃபீவர் கொடுக்க வேண்டியதா, 2 கிட்ஸ் வந்து அவங்க பேரையும் போட்டு எழுதிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டிங்கன்னா.
நெக்ஸ்ட் டிப் வந்து நெயில் பாலிஷ் போட்டதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய டாஸ்க். இனிமேல் வந்து நெயில் பாலிஷ் ரிமூவ் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. உங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி வாஸ்லின் இருந்தால் போதும். நீங்கள் நெயில் பாலிஷ் போட்டீங்க, இப்போ உங்களுக்கு அந்த கலர் பிடிக்கல, நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா வாஸ்லின் எடுத்துக்கோங்க. அது கூட இயர்பட்ஸ் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இயர்பட்ஸில் வந்து வாஸ்லின் லைட்டாக தொட்டுக்கோங்க. தொட்டு அதை தடவி நீங்கள் நெயில் பாலிஷ் போட்டிருக்கிற நெயிலில் வந்து அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக வந்து தேய்ச்சாவே போதும், அது நெயில் பாலிஷ் வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள், வாஸ்லின் எடுத்து ஃபுல்லாக நெயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விடுங்க. நீங்கள் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னா கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ரிமூவ் ஆகுது. நீங்கள் நெயில் பாலிஷ் ரிமூவர் யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் லைட்டாக பட்ஸ் வச்சு தேய்ச்சாலே போதும். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி விட்டுட்டேன். ஃபைனலி ஒரு டிஷ்யூவோ இல்லாட்டி ஏதோ ஒரு வேஸ்ட் கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்படி தொடச்சி எடுக்கும்போது நீங்கள் நெயில் பாலிஷ் போட்ட அடையாளமே இருக்காது. இப்போ பாருங்கள், நான் ஒரு கிளாத் எடுத்துக்கிறேன். கிளாத்தில் நெயில்ஸ் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், சுத்தமாக வந்து உங்களுக்கு நெயில் பாலிஷே போயிடுச்சு. நெயில் பாலிஷ் போட்ட அடையாளமே தெரியல. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிப் வந்து, எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இருக்கும். குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக நம்ம my use பண்ணுவோம். அதுவும் குழந்தைய வெளியே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மை நிறைய வைப்போம், கண் திருஷ்டி பற்றக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படி நீங்கள் நிறைய my use பண்ணுறப்ப நெக்ஸ்ட் டே குளிப்பாட்டுறப்ப லைட்டாக அந்த மை மேலே வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்ச்சிங்கன்னா மை வந்து சுத்தமாக போயிடும். குளிப்பாட்டும் போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், நான் வச்ச மை ஃபுல்லாகவே போயிடுச்சு. நான் என் பையனுக்கு இதான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த டேப்லெட்டோட எக்ஸ்பைரி டேட் நம்ம யாருக்குமே தெரியாது. அதுக்கு காரணம் ரொம்ப குட்டி கூட இருக்கும் எழுத்து. நீங்கள் இனிமேல் அந்த டேப்லெட்டோட எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துட்டு டேப்லெட்டோட சென்டர் சைடு எழுதி வச்சுக்கோங்க. இப்படி எழுதி வைக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் எக்ஸ்பைரி டேட் பக்கத்தில் வர மாதிரி தான் நம்ம டேப்லெட்டை தூக்கி போட்டுருவோம் மறக்காமல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிப் வந்து, dosai கரண்டி எப்பயுமே வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது. இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு போகிறதுக்கு நான் வந்து சபீனா பவுடர் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த பவுடரை வந்து dosai திருப்புற இடத்துல வந்து கொஞ்சம் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. எப்பயுமே அந்த இடத்துல வந்து தான் ஆயில் உங்களுக்கு நிறையா படியும். அதே மாதிரி அங்கே திட்டு திட்டாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப dosai வந்து திருப்ப முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கழுவுறதுக்கு சிங்கில் போட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு மற்ற பாத்திரத்துலையும் ஒட்டிக்கும். ஸோ நீங்கள் சிங்கில் கழுவு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சபீனா போட்டு லைட்டாக தேய்ச்சி பாருங்கள். பாருங்கள், நிறையா எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்துச்சு. நான் லைட்டாக போட்டு கையில் தான் தேய்ச்சிட்ருக்கிறேன். இப்போ அதை தேய்ச்சிட்டு ஒரு கிளாத்தை தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் பிசு பிசுப்பு சூப்பராக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, கரண்டிலேருந்து அந்த கருப்பு கருப்பாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவுமே சூப்பராக போயிடுச்சு. நீங்கள் இதுக்கப்புறமா வந்து சிங்கில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். எந்த ஒரு பாத்திரத்துலையும் எண்ணெய் படாமல் இருக்கும் இப்படி பண்ணிங்கன்னா. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிப் வந்து, நம்ம வந்து மோஸ்ட்லி பால் பொங்க விடாமல் பார்த்துப்போம். ஆனால் சில நேரத்தில் நம்மளே அறியாமல் பால் பொங்கி போயிடும். அப்படி பொங்கி போயிடுச்சுன்னா அடுப்பு வந்து உங்களுக்கு பற்ற வைக்கிறப்ப ஃபுல்லாக வந்து ஸ்டவ் எரியாது.
அப்படி அடைச்சிக்கிற டைமில் வீட்டில் இருக்க சேஃப்டி பின் இருக்குது பார்த்தீங்களா, சேஃப்டி பின்னை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதில் இருக்கிற அடைப்பை குயிக் அண்ட் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். சேஃப்டி பின்னை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. அதில் நீளமாக இருக்கிற அந்த பகுதியை வச்சுட்டு ஒவ்வொரு ஹோல்ஸ்குள்ளேயே உள்ளே விட்டு விட்டு குத்தி எடுத்துக்கோங்க. இப்படி குத்தி எடுத்துக்கிறப்ப பால் பொங்கி உள்ளே போய் கொட்டி இருந்துச்சு, இல்லை டிக்காசன் கொட்டி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக அது ரிமூவ் ஆயிரும். ஸ்டவ்வும் பற்ற வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு எரிஞ்சிருந்த மாதிரி ஸ்பீடாக எரியும். நீங்கள் இது பால் கொட்டினோடனே செய்யணுங்கிற அவசியம் கூட இல்லை. பால் கொட்டி 2 டேஸ் ஆச்சு, இப்போ தான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அடுப்பு எரியவே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உள்ளே இருக்கிற பாலாடையே இப்படி நீங்கள் குத்துறப்ப அது க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து ரொம்பவே சூப்பராக எரியுது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிப் என்னென்னா, நம்ம வந்து சீவிட்டு இருக்கும்போது சில நேரத்தில் நோட் பண்ணுவோம் அழுக்கு இருக்கிறத. அப்போன்னு பார்த்து வெளியே கிளம்பிட்டுருப்போம். சீப்பை ஊற வச்சு க்ளீன் பண்ணுற அளவுக்கு நமக்கு டைமும் இருக்காது. அப்படி நீங்கள் வெளியே போகிற நேரத்தில் சீப்பை குயிக் அண்ட் ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா சீப் க்ளீனாகவும் இருக்கும், உங்கள் தலையிலையும் சீப்பில் இருக்க அழுக்கு போகாமல் இருக்கும். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத வேஸ்ட் ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. நான் காமிச்சிருக்க மாதிரியே சீப்பை வந்து கீழே வச்சுட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா அதை தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு சீப்பில் ஒட்டிகிட்டு இருக்கிற அழுக்கெலாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். நீங்கள் ஊற போட்டு வெயிட் பண்ணி தேய்ச்சி அதை காய வச்சு அதுக்கப்புறமா தலைவாடணுங்கிற அவசியமும் இல்லை. சீப்பை எடுத்திங்களா, ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு தேய்ச்சிங்களா, பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு, தலையை சீவினீங்களா போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகும் இந்த மாதிரி பண்ணுறப்ப. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.